ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியோடு இருப்பீர்களாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை இந்த ஒளிநாடா மூலம் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலே நம் தியானத்திற்காக ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். சங்கீத புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். But I will sing of your power, I will sing aloud of your mercy in the morning. For you have been my defense and refuge in the day of my trouble. நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். சங்கீதக்காரனுடைய சந்தோஷம் என்னன்னு கேட்டால், காலையிலே நான் உம்முடைய வல்லமையை பாடுவேன். மாத்திரமல்ல, அதில் ஒரு முக்கியமான வார்த்தையை நான் உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். நானோ, அந்த நானோ வந்ததனுடைய காரணத்தை நீங்கள் முன் வசனத்தில் பார்த்தீர்களேனால், அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிவார்கள், திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருப்பார்கள், ஓலையிட்டு ஊரை சுற்றி திரிகிறார்கள். இதெல்லாம் அவர்களை குறித்த காரியம். ஆனால் நானோ உம்முடைய வல்லமை பாடுவேன், காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். அதுக்கு காரணம் இருக்கு. அவங்களுக்கும் எனக்கும் இந்த வித்தியாசம் வர காரணம் இருக்கு. ஏன்னு கேட்டால், எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். அப்போ ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிற மக்களுக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று கேட்டால், அவர்களுக்கு தேவன் விண்ணப்பங்களை கேட்டு நெருக்கம் உண்டான நாளிலே தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறபடினாலே அவர்கள் சும்மா இருக்கக்கூடாது, சும்மா இருக்க முடியாது. If you are a believer, நீ ஒரு விசுவாசியாக இருந்தால், ஆண்டவர் உனக்கு நன்மை செய்தார்ங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்குமே ஆனால், காலையில் எழும்பணும், அதிகாலையில் கர்த்தரை துதிக்கணும். ஆண்டவரே நீர் என்னை அடைக்கலமாயிருந்தீரே, உமக்கு நன்றின்னு சொல்லணும். எவ்வளோ பேர் சொல்கிறோம்? சொல்லியிருக்கிறோமா? இங்கே என்ன சொல்லியிருக்கு? உம்முடைய வல்லமை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். Why? Because I see the others.
I see the people here, I see the people there, and then I look at myself. அவங்களும் இவங்களையும் பார்த்து என்னையும் பார்க்கும்போது என்னை எவ்வளோ அழகாக நடத்தி வந்திருக்கிறீர் ஆண்டவரே. இதை நான் நினைக்கும் போது பாடாமல் இருக்க முடியுமா? பேசாமல் இருக்க முடியுமா? துதி சொல்லாமல் இருக்க முடியுமா? கர்த்தருடைய வல்லமை நினைக்காமல் இருக்க முடியுமா? இந்த காலை வேளையில அவருடைய வல்லமை நினைப்போம், அவருடைய கிருபை காலையில் பாடுவோம். ஏனென்று கேட்டால் நீங்கள் இன்றைக்கு இருக்கிற இந்த நிலைக்கு காரணம் அவருடைய அளவற்ற கிருபை. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தியானிக்க, அனுபவத்தோடு எழுதப்பட்ட ஒரு வசனத்தை அனுபவமாக்கி கொள்ளத்தக்கதாக தியானிக்க எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர். அதை கர்த்தாவே உண்மையாகவே அனுபவமாக்கிக் கொள்ள உதவி செய்யும். உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த நாள் முழுதும் எங்களோடு கூட வாரும். தேவ கிருபையில் நிலைத்திருக்க சகாயம் பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்னைக்கெல்லாம் அவருடைய வல்லமையை பாடுங்க, அவருடைய கிருபையை புகழுங்க, விடுதலையோடு வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.